Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எனர்ஜி பூஸ்டர் நெல்லிக்காய் ரசம். இந்த நெல்லிக்காய் ரசத்தை, அதாவது நெல்லிக்காயவே ஏதாவது ஒரு வகையில் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வர்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்றைய சூழ்நிலையில் நெல்லிக்காய் வந்து நமக்கு ஒரு அருமருந்து. நான் என்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நெல்லிக்காயை வந்து ஊறுகாய், ஜாம், ஜூஸு, துவையல், பச்சடி இப்படி ஏதாவது ஒரு வகையில் சேர்த்துக்கிட்டே வாங்க. இன்றைக்கி நம்ம ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம், வாங்க. ஒரு தக்காளி எடுத்து அதை அரைக்கிறதுக்காக இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு நெல்லிக்காயை சின்ன சின்ன அந்த பத்தை பத்த பத்தையாக நம்ம பிரிப்போம்ல, அது மாதிரி பிரித்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு. அதோட நான் இப்போ மூ அஞ்சு வத் மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாயும் சேர்த்து செய்யலாம். நான் அதனால் என்ன பண்ணிட்டேன், மூணு வத்தலை எடுத்துட்டு ஒரு பெரிய பச்சை மிளகாயும் சேர்த்துட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். ஒரு நம்ம டவரான்னு சொல்லுவோம்ல, டீ காஃபிலாம் ஆற்றுறது, அந்த அளவுக்கு வெந்த பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பை வேக வச்சு நல்லா குழைய வேக வச்சு எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு பெருங்காயம், கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சியில் தக்காளி, நெல்லிக்காய், கொஞ்சம் எடுத்து வச்ச கருவேப்பிலை, பச்சை மிளகாய், அந்த காஞ்ச மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாயும் ஒரு பச்சை மிளகாயும் வச்சுருக்கோம். மிளகு, ஜீரகம் எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் சேர்த்துட்டோம். அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சப்பொடி ஒரு கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் கொஞ்சம் கூட பெருங்காயம் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் எடுத்து எயிட்டி பர்சன்ட் மசியணும். அதாவது தூளாகவும் இருக்கக்கூடாது, பேஸ்ட்டாகவும் ஆயிடக்கூடாது. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட் இல்லை, ஆனால் தூளும் இல்லை, அந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்ச பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டோம். மிக்சியை கழுவி அதில் ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு புளி கிடையாது, ஞாபகத்தில் வச்சுக்கணும். தக்காளி நெல்லிக்காயோட புளிப்பு மட்டும்தான். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டோம். அடுப்பில் எந்த பாத்திரத்தில் நம்ம ரசம் வைக்க போகிறோமோ அதில் இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த ரச கரைசல் அதை ஊற்றிட்டோம். தேவையான அளவு, ருசிக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு.
இப்போ இப்போ தான் அடுப்பை பற்ற வைக்கிறோம். இது வந்து நல்லா தளதளன்னு கொதிக்கக்கூடாது. ரசம் எப்போவுமே கொதிக்கக்கூடாது, பொங்கி வரணும். இப்போ பாருங்கள், இது நல்லா நடுவுலெல்லாம் நல்லா இது பண்ணி ஓரத்தில் வந்து பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் வீடே நல்லா கம கமன்னு இருக்கும். கருவேப்பிலை, ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அது இப்போ ஒரு லேசாக ஒரு கொதி வரப்போகுது. வ பொங்கிறதுக்கு முன்னாலே பருப்பை வந்து நல்லா மசிச்சு வச்சுருந்தோம். கைனால் கரைச்சிக்கலாம், இல்லை மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். அதையும் இதில் சேர்த்துட்டோம். சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து லோவுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டிங்கன்னா நல்லா நின்று கொதிக்கும். நல்லா பொங்கி வர்ற நேரத்தில் அடுத்த அடுப்பில் மாற்றிட்டோம். இப்போ ஒரு கரண்டி போட்டிருக்கோம், அதில் நெய் விட்டுருக்கோம். ரசத்தை எப்போவுமே நெய்யில் தாளிக்கிறது தான் சுவையை கூட்டி கொடுக்கும், மணமும் நல்லாயிருக்கும். நெய் உருகிற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் உடனே மிளகா வத்தலையும் கடுகையும் சேர்த்துருங்க. முந்திரி பருப்பு இதெல்லாம் வறுக்கும் போதும் உருகிற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கலர் மாறாமல் இருக்கும். கடுகு நல்லா பொரியுது. அந்த நேரத்தில் ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூடவே பெருங்காயம் சேர்த்துட்டோம். கொஞ்சம் நம்ம ஏற்கனவே பச்சையாகவும் சேர்த்துருக்கோம். கருவேப்பிலையும் சேர்த்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்த உடனே அதை நம்ம இறக்கி வச்சுருக்க ரசத்தில் சேர்த்துற வேண்டியது தான். நல்லா ஜம்முன்னு வாசனை. கொஞ்சமாக அந்த இரும்பு சட்டியில் கொஞ்சமாக ஊற்றி அதையும் ரசத்தில் சேர்த்தாச்சு. இப்போ பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்கும். பச்சை கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக போடலாம். போட்டு விட்டுட்டிங்கன்னா ஆரோக்கியமான சுவையை விட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இதில் புளிப்பு பத்தலைன்னா எலுமிச்சம்பழம் புளிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நான் வச்சுருக்க நெல்லிக்காய் வந்து நல்லா புளிப்பாக இருந்தது, அதனால் நான் பிழியலை. உங்களுக்கு புளிப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க. இதில் புளி விட தேவையில்லை, வெறும் தக்காளி நெல்லிக்காயோட புளிப்பே போதுமானது. ரசம் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.